அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி சிவா. இன்றைய சிறுகதை மனம் அறியும் மனம். நேரமாகிக் கொண்டே இருக்க வசுமதியை இன்னும் காணவில்லை. எல்லோருடைய எதிர்பார்ப்புகளும் ஒரே திசையில் இருக்க வடுவம்மாள் கலவரப்பட்டு போயிருந்தாள். நல்ல நேரம் தவறிவிடுமோ என்று பதட்டப்பட்டாள். முணுமுணுக்கத் தொடங்கி இருக்கும் உறவுக்காரர்களின் வாயை அடைக்க வசுமதியால் தான் முடியும். மூன்று நாட்களுக்கு முன்னால் விஷயத்தை சொன்னபோது கூட கட்டாயம் வந்துடுறேன், நீங்க போங்கம்மா சொல்லி அனுப்பினாலே பிறகு என்னவாக இருக்கும்? சரி சரி, சீக்கிரம் போங்க, நல்ல நேரம் போயிட போகுது, அதுக்குள்ள தனலட்சுமி அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்து உட்கார வைங்க. உள்ளே திருச்சி பெரியப்பா யாரையோ விரட்டி கொண்டிருந்தார். ஏறத்தாழ எல்லா உறவுக்காரர்களுமே வந்து சேர்ந்திருந்தார்கள். காலையில் ஒரு தடவை வசுமதி வீட்டிற்கு போய் நினைவுபடுத்தி விட்டு வந்திருக்கலாமோ? மறக்கக்கூடியவள் இல்லையே. எதையும் மறக்கக்கூடியவள் என்றால் பரம்பரை தொழிலை மறந்திருப்பாள். கடந்த வருடம் வரை அவன் அம்மா செய்து கொண்டிருந்த தொழிலை மறந்திருப்பாள். கோசலை அம்மாள் வீட்டு விசேஷம் முடித்துக்கொண்டு வீடு திரும்பும் போது மயக்கம் வந்து கீழே விழுந்து இறந்து போன அம்மாவை மறந்திருப்பாள். கட்டிய கணவன் கல்யாணமான ஆறே மாதத்தில் பக்கத்து வீட்டுக்காரியுடன் ஊரை விட்டு எங்கோ ஓடிப்போக அனாதையாக நாட்களை ஓட்டி கொண்டிருக்கின்றாளே. வசுமதி எதையுமே மறக்கவில்லை என்பதை வீட்டிற்குள் வடுவம்மாள் நுழைந்த உடனே கண்டுகொண்டாள். அம்மா படத்திற்கு முன்னால் ஊதுவத்தி எரிந்து கொண்டிருந்தன. மங்களப் பொருட்கள் மூலையில் நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. வாசல் வரை வந்து வழி அனுப்பிவிட்டு போனாள். வசுமதியின் பேரில் வடுவம்மாளுக்கு தனிப்பட்ட பிரியம். வடுவம்மாளின் தாய்க்கு, வடுவம்மாளுக்கு, அவள் மருமகள்களுக்கு, மகளுக்கு என்று தொடரும் உறவுகள். என்ன இங்கே நின்றுட்டு இருக்க? தனலட்சுமி உட்கார வச்சுட்டாங்களா? வசுமதி இன்னுமா வர்ற? சரி சரி, நானாவது டவுனுக்கு போய் பார்த்துட்டு வந்துடவா என்றபடி காசிநாதன் வந்தார். எப்படி வந்துடுவாங்க, ராசியானவங்க, அவ அம்மா மாதிரியே. உண்மையும் அதுதான். இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லை யாருக்கும். மிகவும் எளிதாக கஷ்டமில்லாமல் எதுவும் தவறி போனதே இல்லை. வசுமதி நிச்சயம் வருவாள் என்று சொல்லியபடி வடுவம்மாள் எட்டி பார்க்க ஓட்டமும் நடையுமாக வியர்வையில் நனைந்து தொப்பலாக வந்து நின்றாள் வசுமதி. தலைச்சுமையை வடுவம்மாள் இறக்கி வைக்க வயிற்றுச் சுமையை சுகமாக சுமந்து கொண்டு நின்றாள். வா வா, சீக்கிரம் நேரமாயிடுச்சு, அவசரப்படுத்தினார் காசிநாதன். தனலட்சுமி முன்னால் உட்கார்ந்து துணி மூட்டைகளை பிரித்தாள் வசுமதி. அழகழகான வண்ண வண்ண வளையல்கள். பூவாய் மலர்ந்தாள் தனலட்சுமி. தாய்மையின் பூரணத்துவத்தில் முகம் பொலிவு பெற பெற்றிருந்தது. ஜோடி ஜோடியாக மிகவும் நேர்த்தியாக வண்ண வண்ண வளையல்களை அடுக்கிக் கொண்டே போவாள் வசுமதி.
குழந்தையாய் பூரித்து போய் தனலட்சுமி உட்கார்ந்திருக்க ஒரு குழந்தையை வளையல்களை நேர்த்தியாக அடுக்கிக் கொண்டிருந்த வசுமதியின் முகத்தில் புன்முறுவல் தவழ்ந்தாலும் விழிகளின் கோடியில் எட்டி பார்த்த அந்த நேர்த்தி வலைகளை கவனிக்க வடுவம்மாள் தவறவில்லை. சடங்குகள் முடிந்தன. தனலட்சுமி இருக்கையை விட்டு எழ வசுமதி கொஞ்சம் இப்படி உட்காரு. தனலட்சுமியை உட்கார்ந்திருந்த இருக்கையை வடுவம்மாள் காட்ட வசுமதி பதறினாள். அம்மா, அதனாலதான் சொல்றேன், உன் அம்மா இல்லைன்னா என்ன, நானும் உன்னோட அம்மா தானே. நாளைக்கு நீயும் ஒரு அம்மாவா ஆக போறவ. உன்னுடைய வளகாப்ப நான் நடத்துறேன், அதான் என்னுடைய கடமை. தயங்கினாள் வசந்தி வசுமதி. உட்காருக்கா என்றபடி வலுக்கட்டாயமாக வசுமதியை இருக்கையில் உட்கார வைத்தாள் தனலட்சுமி. சந்தனத்தை அள்ளி வசுமதியின் கன்னத்தில் பூசி நேர்த்தியாக வண்ண வளையல்களை அடுக்கிக் கொண்டிருந்தாள் வடுவம்மாள். தாய்மையின் ஏக்கம் தாய்க்கு தெரியாதா என்ன? இந்த சிறுகதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து என்னை வந்து மேன்மேலும் மெருகூட்டும். இந்த கதைகள் எல்லாமே பிரபல பத்திரிகைகளில் பிரசுரமான கதைகள் தான். ஒன்றின் பின் ஒன்றாக ஆடியோ புக்காக வெளியிட்டு இருக்கேன். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.